ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிருந்தோம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. அந்த அன்னைக்கு தம்பி லஞ்சுக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் வச்சு கொடுத்துருந்தேன். ஊருக்கு போயிட்டு ரிட்டன் ஆகுறதுக்கு எப்படியும் ஒன் வீக் கிட்ட ஆகும். ஸோ தம்பி ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறமா குட்டி பண்ணி தூங்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணி முடிக்கிற டயத்துக்கு குட்டி கரெக்டாக எழுந்து வந்துட்டார். வந்து அவர் பங்குக்கு அவரோட ஹெல்ப் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் தான் இது. இருக்கிறதுலே பெரிய குத்துப்பணி ஒன்று இருக்குது. அதில் வீட்டில் எங்கெங்கே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் போட்டு வச்சுருக்கான். சரின்னு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் பார்க்குறேன். மடித்து வச்சிருந்த துணியெல்லாம் இழுத்து போட்டாச்சு. அப்புறம் அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு வேலையாக செஞ்சு முடிச்சது. ஈவினிங் போல் ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துருந்தோம். பால் ரெடி பண்ணிவிட்டு வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஊட்டிட்டு பாச மழையை பொழிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சா, அதான் அது வீடியோ எடுப்போம்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரேன்.